இன்றைய இனிய நாள், இந்த நேரம் எல்லோருக்கும் நன்னாளாக, இறை அருளை பெற்றுத் தருவதற்கு போதுமான ஒரு நல்ல தினமாக இருக்க வேண்டும் என்று முதன்மையாக நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த கிறிஸ்தவ மத சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது மகிழ்ச்சிகரமான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதன்மையாக நான் தெரிவித்தவனாக, இன்று கத்தோலிக சகோதர சகோதரிகள், குழந்தைகள் ரொம்பவும் விருப்பத்தோடு, ஆசையோடு, ஆர்வத்தோடு கிறிஸ்துமஸை கொண்டாடி வருவதை காண முடிகிறது. கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டி கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது எல்லோருடைய நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவர்கள் இந்த பூ உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த சத்தியத்தை இன்றைய நாள் குடும்பத்தோடு நினைவுபடுத்தியவர்களாக, அதை ஆழமாக உள்ளத்தில் பதிய வைத்தவர்களாக, இயேசு கிறிஸ்து அவர்களின் அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்ற நன்னோக்குடன் அவர்கள் எவ்வாறு அடுத்தவர்களுடன் கருணையாக, அன்பாக, இரக்கத்தோடு, பணிவோடு, அடுத்தவர்களுக்கு உபகாரியாக, நன்மையை நாடக்கூடிய ஒருவராக, நல்வழியை காட்டித்தரக்கூடிய ஒரு தூய நிலையோடு இங்கு வாழ்ந்து காட்டினார்களோ, அந்த வாழ்க்கையை தன்னோடு தன் மனதோடு இணைத்துக் கொண்டவர்களாக, அடுத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்காத நிலையில் அடுத்தவனை பழித்திருக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தை துடைத்தெறிந்தவர்களாக, அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நன்னாளாக இந்த நாளை கடவுள் ஆக்கித்தர வேண்டும் என்று நான் பிரார்த்தித்த நிலையில், இந்த நேரம் இந்த தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய என்னுடைய கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு கிறிஸ்துவ வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கும் நேரமாக நான் ஏற்படுத்தியவனாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முன்வைத்து விடைபெறுகிறேன்.
மலர்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் வாழ்த்துக்களும் நல்லாசிகளும் வழங்குவதில் பெருமிதம் அடைகின்றோம். இலங்கை திருநாட்டில் பௌத்த மதம், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம் என்று சொல்லக்கூடிய 4 மதங்கள் இங்கு வளமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசம், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேசம். இந்த தேசத்தில் 4 மதத்தை சார்ந்தவர்களும் பொதுவாக இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களுடைய பெருவிழாவையும், இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பெருவிழாக்களையும், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பெருவிழாவையும் அந்தந்த காலப்பகுதியில் கொண்டாடுகின்றார்கள். இதில் என்ன விசேஷம் என்றால், இந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொருவருடைய பெருவிழாவிலும் அவர்களுடைய மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் மற்ற மொழியை பேசுபவர்களும் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு அவர்கள் இல்லம் சென்று கைகோர்த்து தங்களுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து வருகின்றார்கள். அதேபோல் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு மட்டும் கொண்டாட்டம் அல்ல, எல்லா இன மக்களுக்கும் இது ஒரு பெரிய கொண்டாட்டம். இந்த நன்னாளில் கிறிஸ்துவ மக்களுக்கு நான் என்ன கூற வேண்டும் என்றால், உங்களுடைய மதத்திலாக இருக்கலாம், எங்களுடைய மதமாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், எல்லா மதத்திற்கும் ஒரு வழி ஒன்று காட்டப்பட்டுள்ளது, போதனைகள் தரப்பட்டுள்ளது. அந்த போதனைகளையும் வழிகாட்டலையும் அவர்கள் அவர்களுடைய மதத்திற்கு அடிப்படையாக வைத்து நீங்கள் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். எல்லா மதத்திலும் கருணை காட்ட வேண்டும் என்று கூறப்படுகின்றது, ஒற்றுமையை காட்டப்படுகின்றது, அனைத்து மக்களும் ஓர் இன மக்கள் என்று காட்டப்படுகின்றது, எம்மொழியை பேசினாலும் மனிதர்கள் மனிதர்கள் என்று கூறப்படுகின்றது. ஆகையால் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக எந்த மொழியை பேசினாலும் எங்களுடைய இலங்கை திருநாட்டில் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் இந்த நல்ல கைங்கரிய நாளில் நாங்களும் வாழ்த்து கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகையால் இப்பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நல்லாசிகளையும் உங்களுடைய எண்ணம் போல் வாழ்வில் சிறக்க வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்துநாதர் பிறந்து பல போதனைகளை கூறினார்கள். அவ்வளவு போதனைகளும் 22 தங்கம் போல், அதற்கு மேலும் கூட சொல்லலாம். அந்த வகையான போதனைகள் அதை நீங்கள் பின்பற்றி இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றே வாழ்த்திக் கொண்டு என்னுடைய ஆசி உரையை உங்களுக்கு தருகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வாரத்தில் எங்களுடைய ஆங்கில புது வருடமும் பிறக்கின்றது. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வந்துகிட்டு இருக்கு. அந்த புது வருடத்தில் கூட பழைய வருடங்களில் சென்ற அனைத்து குழப்பங்களும் அனைத்து நிறைவு பெறாத இருக்கக்கூடிய காரியங்களும் புது வருடத்தில் உங்களுக்கு நிறைவேற வேண்டும். குழப்பங்கள் நீர வேண்டும், மகிழ்ச்சியை தர வேண்டும். இலங்கை திருநாடு புது பொலிவு பெற வேண்டும். இலங்கை வாழ் மக்கள் எல்லோரும் சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். பஞ்சம் அகல வேண்டும், துன்பம் நீங்க வேண்டும். அந்த மலரக்கூடிய 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் சிறப்பு ஆண்டுகளாக அமைய வேண்டும் என்பதையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்று கிறிஸ்துமஸை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதர மதத்தை சார்ந்த கிறிஸ்தவ மக்களுக்கு என் மனம் நிறைந்த நல்லாசிகளை கூறி இப்பூமியில் நல்வண்ணம் நீங்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அன்போடு விடைபெறுகின்றேன்.